கோவை தடாகம் அருகே தாளியூர் பகுதியைச் சேர்ந்த விவசாயி ஒருவரின் வீட்டை காட்டு யானை சேதப்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தென்னிலவனிடம் கேட்டு பெறலாம். தென்னிலவன், குடியிருப்பு பகுதிக்குள் காட்டு யானை நுழைந்தது எப்படி? வனத்துறை சார்பில் என்ன விதமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன? விவரங்கள்.
நிச்சயமாக. அதாவது கோவை தடாகம் சுற்றுவட்டார பகுதிகளை பாத்தீங்கன்னா தினமும் நள்ளிரவு நேரங்கள்ல வந்து அதை வனப்பகுதியை ஒட்டியுள்ள கிராமங்களுக்குள் புகுந்தும் காட்டு யானைகள் வந்து அங்க இருக்கக்கூடிய விவசாய நிலங்களையும் சேதப்படுத்துவதோடு அங்க இருக்கக்கூடிய வீடுகளையும் வந்து சேதப்படுத்தி வருகிறது. குறிப்பாக அதாவது சமீப காலமாக சில மாதங்களாகவே பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அந்த காட்டு யானைகள் வந்து வனப்பகுதியில வந்து போதுமான அளவு தீவனமும் தண்ணீரும் இருந்தாலும் கூட இங்க இருக்கக்கூடிய அந்த விவசாய நிலங்கள்ல பயிரிடக்கூடிய தக்காளி, வாழை உள்ளிட்ட இந்த பயிர்களை வந்து சாப்பிட்டு வருகிறது. அதே போல வீடுகளில் வச்சிருக்கக்கூடிய அந்த அரிசிகளையும் சாப்பிட்டு பழகிய காரணத்தினால பாத்தீங்கன்னா வலசை பாதையிலிருந்து செல்லாமல் அந்த தடாகம் சுற்றுவட்டார பகுதி அந்த கிராமங்களுக்குள் சென்று வருகிறது. இந்த நிலையில் தான் நேற்று இரவு பாத்தீங்கன்னா தடாகம் அருகே உள்ள தாலியூர் பகுதியில வந்து விவசாயி நடராஜ் என்பவருக்கு சொந்தமான அந்த தோட்டத்திற்குள் புகுந்த குட்டியுடன் புகுந்த ஒரு காட்டு யானை பாத்தீங்கன்னா அவரது வீட்டின் கதவை வந்து உடைத்து சேதப்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் அங்கு சாகுபடி செய்து வைத்திருந்த அந்த காய்கறி எல்லாத்தையும் உண்டு அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் ட்ரம்முகளையும் வந்து உடைச்சு சென்றிருக்கிறது. மேலும் பாத்தீங்கன்னா அதே தோட்டத்துல வந்து பணியாற்றி வரும் பழனிசாமி மற்றும் ருக்குமணி ஆகியோர் இருக்கக்கூடிய வீட்டின் கதவையும் உடைச்சு சேதப்படுத்திய நிலையில வந்து பழனிசாமிக்கு மட்டும் காலில் லேசான காயம் ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் வனத்துறையினருக்கு தகவல் அளித்து அந்த பகுதிக்கு வந்த வனத்துறையினர் அந்த இரண்டு யானைகளையும் வந்து வனப்பகுதிக்குள் விரட்டி இருக்கிறாங்க. இதன் காரணமாக பாத்தீங்கன்னா அந்த பகுதியில சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில வந்து அந்த இரவு முழுவதும் பாத்தீங்கன்னா வனத்துறையினர் தொடர்ந்து ரோந்து பணிகளில் ஈடுபட்டு வந்தாங்க. குறிப்பாக பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த வனவிலங்கு ஆர்வலர்கள் கூறும்போது பாத்தீங்கன்னா யானைகள் தன்னுடைய வலசை பாதைக்கு செல்வதை வந்து வழக்கமாக்க வேண்டும். இது குறித்து வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே கோரிக்கை வச்சிருந்தாங்க. இது சம்பந்தமா மாவட்ட ஆட்சியரிடமும் ஒரு மனுவாக கொடுத்திருந்தாங்க. தொடர்ந்து யானைகள் வெளியே வரக்கூடிய காரணத்தினால இரவு நேரங்கள்ல வந்து வனத்துறையினர் ரோந்து பணிகளையும் அதிகரிக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
தென்னிலவன், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.